இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். இன்றைக்கி மெனு கொஞ்சம் அதிகம் அப்படின்றனால ரெண்டு ரீல்ஸாக ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க என்னென்ன செஞ்சேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ சிப்ஸ் தாங்க ரெடி பண்ணேன். அதை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வாட்டரில் போட்டு வாஷ் பண்ணி நான் அதை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஆயிலை போட்டு ஃப்ரை பண்ணி கொஞ்சமாக ஸ்பைசினஸ்க்காக சில்லி தூள் அண்ட் சால்ட் போட்டுட்டு அதையும் நல்லா மேரினேஷன் பண்ணி தனியாக ஓரமாக வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை சூப் தான். ஒரு கை அளவு முருங்கைக்கீரை அதை வாஷ் பண்ணி அதில் வாட்டர், அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 4லேருந்து 5 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பழுத்த தக்காளி, அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், டேஸ்டிங்காக உப்பு, கொஞ்சமாக சீரகம், இதெல்லாமே போட்டு வேக வச்சு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து வாட்டரில் போட்டு கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி பெப்பர் தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா கொரியாண்டர் போட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.